அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இதை கவனிச்சிங்களா? மகளிர் உரிமை தொகையில் வந்துவிட்டது புதிய மாற்றங்கள். என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும், குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து பெண்களுக்குமே ரூபாய் 1000 செப்டம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை கொடுக்கப்பட்டு வந்திருக்காங்க. அதன்படி இந்த சட்டப்பேரவையில் இப்போ மகளிருக்குன்னு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டாங்க. அதாவது 13,000 கோடி வரைக்கும் மகளிருக்காக கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டாங்க. எதற்காக அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு சில பெண்கள் தகுதியானவர்களாக இருந்தாலும் அவர்கள் நீக்கம் செய்யப்பட்டதன் காரணமாக அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக கூடுதலான நிதி இப்போ சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கலின் போது ஒதுக்கீடு செய்யப்பட்டார்கள். அது மட்டுமே இல்லாமல் வரக்கூடிய மார்ச் மாதங்களில் என்ன ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னா இப்போ பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்திற்கான உரிமை தொகை திட்டத்தில் சில நாட்களுக்கு முன்பு அனைவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டாங்க. தற்போது இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் மாற்றம் ஒன்று ஏற்பட்டதாக தற்போது தமிழக அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்த பணம் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் போது தமிழக அரசின் சார்பில் ஒரு SMS ஒன்று அனுப்பப்படுவாங்க. அதில் இதுவரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ற பெயரில் தான் அவங்க பணம் அனுப்பப்பட்டாங்க. ஆனால் நேற்று முதல் இந்த திட்டத்தின் கீழ் அனைவருக்குமே பயன்பெறும் வகையில் அனைவருக்கும் முதன்முறையாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ற பெயரில் வீடியோவும் எஸ்எம்எஸும் வாட்ஸ்அப்பில் அனுப்பப்பட்டிருக்காங்க. அதாவது இதற்கு முன்னாடி கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்படின்ற பெயரை தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னும் தற்போது அனைவருடைய வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்பப்பட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் நான் உங்கள் உதயநிதி ஸ்டாலின், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பிப்ரவரி மாதத்திற்கான தொகை ரூபாய் 1000 உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த பணத்தை தங்களது அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இதனை நான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெயரில் வந்த எஸ்எம்எஸ் இன்று விளையாட்டுத்துறை அமைச்சர் பெயரில் வந்துள்ளது. இந்த எஸ்எம்எஸ் பலரிடமும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பு திட்ட அமைச்சராகவும் செயல்பட்டு வருகிறார். இந்த துறைக்கு அமைச்சராக உள்ளதால் உதயநிதி ஸ்டாலின் என்ற பெயரில் எஸ்எம்எஸ் வந்திருக்கலாம் என கூறப்படுகின்றனர். அதோட போட்டோ காப்பி எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப்பில் TNDIPR அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அந்த எஸ்எம்எஸ்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஃபோட்டோ போட்டிருக்கும். கீழேயே நான் உங்கள் உதயநிதி ஸ்டாலின் அப்படி வந்திருக்கும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பிப்ரவரி மாதத்திற்கான ரூபாய் 1000 உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கும். இது மாதந்தோறும் தொடரும் அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கும். இத்தொகையினை அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம், நன்றி அப்படின்னும் எஸ்எம்எஸ் வந்து உங்களோட வாட்ஸ்அப்பில் அமைச்சிருக்காங்க. அதே போன்று அடுத்த மாதம் வந்து யார் யாருக்கெல்லாம் ரூபாய் 1000 விடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கப்படும். தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.